ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பதினெட்டாம் பேர் சாமி கும்பிட போகிறோம். வாங்க போய் சாமி கும்பிட்டுடலாமா?
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు.
வேணாம் வேணாம், நான்
కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
ஒரு சின்ன வீடியோ தான் இது, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து vlog போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு பெரிய ஒரு vlog வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பைக்கோட அப்டேட்டு தான், நம்ம எஃப்இசெட்டோடது. அது இன்னும் ஒரு த்ரீலேருந்து ஒரு ஃபோர் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். Okay guys, bye, tata.